தஞ்சாவூர் மாவட்டம் மருதகுடி ஊரணி குளத்தில் மூழ்கி மூன்று சிறுவர்கள் பரிதாபமாக இறந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
மருதகுடி பஞ்சாயத்து திருவேங்கடமுடையான்பட்டி மாதவன், பாலமுருகன், யஸ்வந்த் மூன்று பேரும் நல்லா படிப்பாங்க, நல்லா ஆக்டிவிட்டிவாக இருப்பாங்க. மூன்று பேரும் நேற்று பள்ளி முடிந்து விட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்க விளையாண்டுட்டு அப்படியே குளிக்க போயிருக்காங்க குளத்துக்கு. குளிக்க போய் இறந்து போயிட்டாங்க.
நல்லா படிக்கிற பசங்க மூணு பசங்களுமே நல்லா படிப்பாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஒரு பையன் ஜஸ்வந்த் படிக்கிறான். அவனும் நல்லா சுட்டி வாலு. ஒரு அவனை ஒரு இடத்துல உட்காரவே வைக்க முடியாது சார்.
ஊர் பொதுமக்கள் வந்து இதை பெரும் வருத்தத்தில் இருக்காங்க.
இறந்துட்டோன்னு தகவல் தெரிஞ்சோடனே ஒரு மாதிரி என்னால் ஒன்றுமே ஒரு பதட்டமாயிடுச்சு எனக்கு. அது மூணு பசங்க ஒரே ஸ்கூலில் மூணு பசங்க.
தஞ்சாவூர் மாவட்டம் வல்லம் அருகில் உள்ள மருதகுடி கிராமத்தில் அப்பகுதி மக்கள் பயன்படுத்தும் ஊரணிகுளம் உள்ளது. சுமார் பதினைந்து அடி ஆழத்திற்கும் மேல் உள்ள இந்த குளத்தில் அதிக அளவு தண்ணீர் உள்ளது என கூறப்படுகிறது. இந்த கிராமத்தில் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு திருவிழா நடந்து முடிந்துள்ளது. இந்நிலையில் பதினோராம் தேதி மாலை திருவேங்கப்புடையான் பட்டி கிராமத்தைச் சேர்ந்த கனகராஜ் என்பவரின் மகன் மாதவன், செந்தில் என்பவரின் மகன் பாலமுருகன் பத்து வயது, ஸ்ரீதர் என்பவரின் மகன் ஜஸ்வந்த் எட்டு வயது ஆகிய மூன்று பேரும் திருவேங்கப்புடையான் பட்டியில் உள்ள பள்ளி நேரம் முடிந்து வீட்டிற்கு செல்லாமல் மருதகுடி ஊரணி குளத்திற்கு குளிப்பதற்கு சென்றிருந்ததாக கூறப்படுகிறது. இதில் மாதவன், பாலமுருகன் இருவரும் ஐந்தாம் வகுப்பும் ஜஸ்வந்த் மூன்றாம் வகுப்பும் படித்து வந்துள்ளனர். இந்நிலையில் வெகுநேரம் ஆகியும் மாதவன் உட்பட மூன்று பேரும் வீட்டிற்கு வராததால் அவர்களின் பெற்றோர் பல இடங்களில் தேட ஆரம்பித்துள்ளனர். அப்பொழுதுதான் அவர்கள் மருதகுடி கிராமத்திற்கு சென்றதாக தகவல் கிடைத்து இரவு அங்கு சென்று பார்த்துள்ளனர். அப்போது ஊரணி குளத்தின் கரையில் சிறுவர்கள் அணிந்திருந்த காலணிகளை பெற்றோர் பார்த்து அதிர்ச்சி அடைந்துள்ளனர். உடன் அப்பகுதி மக்கள் குளத்தில் இறங்கி தேடி பார்த்தபொழுது மூன்று சிறுவர்களும் குளத்தில் மூழ்கி கிடந்தது தெரியவந்தது. நூற்று எட்டு ஆம்புலன்ஸ் வரவழைக்கப்பட்டு நள்ளிரவு சிறுவர்களை தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையில் தஞ்சாவூர் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிறுவர்களை பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவர்கள் மூன்று பேரும் இறந்துவிட்டதாக தெரிவித்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. குளத்தில் ஆழம் அதிகமாக இருந்துள்ளது. குளிப்பதற்காக இறங்கிய சிறுவர்கள் நீச்சல் தெரியாமல் மூழ்கியிருக்கலாம் என அப்பகுதி பொதுமக்கள் தரப்பில் தெரிவித்தனர். வல்லம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை செய்து வருகின்றனர்.
மருதகுடி பஞ்சாயத்து திருவேங்கடமுடையான்பட்டி மாதவன், பாலமுருகன், யஸ்வந்த் மூன்று பேரும் நல்லா படிப்பாங்க, நல்லா ஆக்டிவிட்டிவாக இருப்பாங்க. மூன்று பேரும் நேற்று பள்ளி முடிந்து விட்டு வந்திருக்காங்க. வந்துட்டு விளையாண்டுட்டு இருக்க விளையாண்டுட்டு அப்படியே குளிக்க போயிருக்காங்க குளத்துக்கு. குளிக்க போய் இறந்து போயிட்டாங்க. காணா அப்படின்னு பிள்ளைங்களை காணா அப்படின்னு சொல்லி பெற்றோர்கள் தேடிருக்காங்க, ஊர் பொதுமக்களும் தேடிருக்காங்க. தேடிட்டு இருக்கும்போது பக்கத்து ஒரு மருதகுடியிலேருந்து இதுமாரி இன்ஃபர்மேஷன் வந்துச்சு. இதுமாரி பா பார்த்தேன்ப்பா சாயந்தரம் போல் அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு குளத்துல போய் நாங்கள் தேடி பார்த்தோம். குளத்துல அந்த ஒரு ஒரு மூலையில் மட்டும் ரெண்டு ஆள் மட்டத்துக்கு ஆழம் இருக்கும். அதில் குளிச்சுட்டு இருந்திருக்காங்க. குளிச்சு இதாகி தவறி இதாகிட்டாங்க. அப்புறம் ஆளுவெல்லாம் குதிச்சு ஆளை மீட்டு உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணி வல்லத்து ஸ்டேஷனுக்கும் ஃபோன் பண்ணி எல்லாரும் வந்துட்டாங்க. வந்து அப்புறம் ஜிஹெச் ஆம்புலன்ஸ்லேருந்து ஏற்றி இங்கே மெடிக்கலுக்கும் கொண்டு வந்து சேர்த்துட்டோம். ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி, பசங்களும் நல்லா படிக்கிறாங்க. இதேமாரி ஆச்சு. ஊர் பொதுமக்கள் வந்து இது பெரும் வருத்தத்தில் இருக்காங்க. எல்லாம் நாலு அஞ்சா நாலாவது அஞ்சாவது படிக்கிற பசங்க இப்படி ஆகி போச்சு அப்படின்னு ஊர் பொதுமக்கள் எல்லாம் கண்ணீரோட இப்படியெல்லாம் நடக்குது, என்ன ஏதுன்னே தெரிய மாட்டுது. எதனால இப்படியெல்லாம் பசங்க இருக்கிறாங்க என்ன அதுங்கிறது தெரிய மாட்டுது. நம்ம பிள்ளைங்களையும் கண்டிக்க, ஸ்கூல்லையும் கண்டிக்கிறாங்க, அம்மா அப்பாவும் கண்டிக்கிறாங்க. அதை மீறி இப்படி நடக்குது அப்படின்னா தூர்வாரம் தூர்வாரம் அப்படின்னு இதுமாரி ஆழம் ஆழமாக குளத்தெல்லாம் தூர்வாரி அதுக்கான பாதுகாப்பு என்னமோ அதை பண்ண மாட்றாங்க. அந்த தூர்வாரத்தோட அத்தோட விட்டுறாங்களோ இல்லையா, அதுக்கு கம்பி கேட்டு போட்டு ஒரு கேட்டை போட்டு இப்போ போகாமல் இருக்கணும், ஒரு ஒரு ஃப்ளெக்ஸு போர்டு இல்லைன்னா எழுதி போடலாம் கொள்ளலாம். இதுமாரி ந நடக்காமல் இனிமேல் நடக்காமல் இருக்கணும் அப்படின்னா அதுமாரி செய்யலாம். அரசுக்கு நாங்கள் இப்போ எடுக்கிறோம் கோரிக்கை, க கஷ்டப்படுற ஃபேமிலி அவங்களுக்கு ஏதாச்சும் க கவர்மெண்ட் மூலியமாக ஏதாச்சும் கிடைக்கணும் அப்படின்னு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம்.
மூணு மூணு குடும்பமும் தனித்தனி குடும்பம்.
மூன்று மூணு பேருமே தனித்தனி குடும்பம்.
இது ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரே பிள்ளைங்களா இல்லை?
இல்லை இல்லை த ஒரு பொண்ணு ஒரு பையன் எல்லாத்துக்குமே.
பொண்ணு ஒன்று
இன்னொரு பொண்ணுக்கு யஸ்வந்துங்கிற பையன் வந்து ரெண்டு பையன் ஒரு பொண்ணு. எல்லாமே மூணு ஃபேமிலியுமே கஷ்டப்படுற ஃபேமிலி தான். எங்கன்னா இல்லையே மூழ்கினாப்புல இருக்குது கிராமமே. திருவேங்கட திருவேங்கடவுடையான்பட்டி கிராமம் இருளில் மூழ்க மாதிரி இருக்குது. நேத்தையிலேருந்து அப்படியே எல்லாம் கண்ணீர் விட்டுட்டு விடிய விடிய அழுது இதாகிட்டே இருக்கிறோம்.
பள்ளியின் பேர் திருவேங்கட உடையான்பட்டி, மருதகுடி பஞ்சாயத்து. அதில் எங்கள் ஸ்கூல் வந்து ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி. அதில் நான் இப்போ முப்பத்தி ரெண்டு மாணவர்கள் படிக்கின்றனர். எல்லா பிள்ளைங்களுமே ஆக்டிவாக இருக்கும். அந்த மூ இந்த இறந்த மூணு பசங்களும் ரொம்ப சுட்டியாக இருப்பானுங்க. எந்த வேலை சொன்னாலும் நல்லா கேட்பானுங்க, நல்லா படிப்பானுங்க. ஹேண்ட் ரைட் பார்த்தீங்கன்னா அப்படி இருக்கும், கண்ணில் ஒத்தி குளம் போல இருக்கும். நாங்கள் கூட நாங்கள் எங்கள் ஊர் குளத்துல கூட யார் குளத்துக்கெல்லாம் போகக்கூடாது, குளத்துல போய் குளிக்கக்கூடாது அப்படின்னு வார்ன் பண்ணுவோம். முத நாள் யாராச்சும் முந்தா நாள் கூட ஒரு பையன் பாலமுருகன் குளத்துல போய் குளித்தான். ஏன் குளத்துக்கெல்லாம் போகக்கூடாது, யார் விட்டா அவனைய, உங்கள் அம்மா கூட்டிட்டான்னு சொன்னோம். குளத்துக்கு போகக்கூடாதுன்னு சொன்னோம்னா ஏன் போகிற அப்படின்னு சொல்லிட்டு திட்டணும். இல்லை டீச்சர் சும்மா தான் போனேன் அப்படின்னு சொன்னான். அப்படி இருக்கும்போது நேற்று இந்த செய்தியை கேட்டோன்னே காலையில் எழுந்திரிச்சோன்னே ஃபோன் பண்ணோம். அவங்க பேரண்ட்ஸ் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணாங்க, இது மாதிரி மூணு பசங்க குளத்துல இருந்து இறங்கிட்டோன்னே ஒரு மாதிரி ஷாக் ஆகிடுச்சு, ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு எனக்கு. எப்படி இந்த பசங்க அப்படின்னு என்னால் பேசவே முடியல சார்.
நல்லா படிக்கிறது.
நல்லா படிக்கிற பசங்க மூணு பசங்களுமே நல்லா படிப்பாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்ட் ஒரு பையன் ஜஸ்ட் வந்து படிக்கிறான், அவனும் நல்லா சுட்டி வாள். ஒரு அவனை ஒரு இடத்துல உட்காரவே வைக்க முடியாது சார்.
இறந்துட்டாங்க தகவல் தெரிஞ்சு
இறந்துட்டோன்னு தகவல் தெரிஞ்சோடனே ஒரு மாதிரி என்னால் ஒன்றுமே ஒரு பதட்டமாகிடுச்சு எனக்கு. அது மூணு பசங்க ஒரே ஸ்கூலில் மூணு பசங்க சொன்னோடனே ரொம்ப இதாகிடுச்சு சார்.
குடும்பம்லாம் எப்படி?
குடும்பம் நல்ல ஃபேமிலி, பசங்க நல்லா பார்த்துவாங்க, நல்லா ப கஷ்டப்படுற ஃபேமிலி, ரொம்ப விவசாயம்தான் விவசாயம் தான் எல்லாமே, லோ கிளாஸ் தான் எல்லாமே, ரொம்ப ரிச்செல்லாம் கிடையாது.
கஷ்டப்படுற ஃபேமிலி எல்லாம் விவசாயம் தான் பார்க்குறோம்.
இது வந்து அவங்களுக்கு முடிஞ்ச அளவு நிவாரணம் கொடுக்கலாம். அந்த பசங்க கஷ்டப்படுற குடும்பம் ஒரு எல்லாமே ஒரு ஒரு பையன் தான் வீட்டுக்கு. அந்த ஆம்பளை பசங்க எல்லாமே வீட்டுக்கு ஒரு பையன்தான். அதனால முடிஞ்ச அளவு இதை ஹெல்ப் அரசு, தமிழக அரசு ஏதோ உதவி பண்ணணும் அவங்களுக்கு. மற்ற பசங்களுக்குலாம் இனிமேல் வார்ன் பண்ணுவோம், போகவே கூடாது, குளத்துக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வார்ன் பண்ணுவோம். பேரண்ட்ஸையும் கூப்பிட்டு சொல்லிடுவோம், எங்கேயும் அனுப்ப குளத்துக்கெல்லாம் அனுப்பாதீங்க அப்படின்னு சொல்லிடுவோம்.